வணக்கம். இன்றைக்கி நான் வந்து Surf excel powder வீட்டிலேயே நம்ம தயாரிக்கிறது எப்படின்றத சொல்லித்தரப்போகிறேன். இதில் வந்து வாஷிங் சோடா மொதல் போட்டது வந்து வாஷிங் சோடா மூணு கிலோ குவான்டிட்டி வந்து மூணு கிலோ, அது நூற்றி அறுபது ரூபா வரும். இப்போ வந்து ஹோல்சேல் கடையில், கெமிக்கல் ஹோல்சேல் கடையில் இருக்கும். இதை வந்து கட்டி தடாமல் நம்ம கையிலே எடுத்து விடலாம். இது கையில் ஒன்றும் செய்யாது. அடுத்து நம்ம போட போகிறது அடுத்து நம்ம போட போகிறது வாஷிங் சோடாக்கு அப்புறம் வந்து ஆர்பி சோடா, அதாவது சோடியம் சல்ஃபேட்டு. அது நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த வாஷிங் சோடாவை நல்லா கிண்டி விட்டுக்கணும். மரக்கரண்டி இருந்துச்சுனாலும் இல்லை இதுலனாலும் சாதாரண இந்த கரண்டிலனாலும் கிண்டி விட்டுக்கணும். ஆனால் உடச்சி விடணும், கையிலேயே உடச்சி விடணும். இது ஒன்றும் செய்யாது. ஆனால் நம்ம ஆசிட் சிலரி கலக்கிறப்ப மட்டும்தான் நம்ம கையில் கிண்டக்கூடாது. கண்டிப்பாக மரக்கரண்டியை யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து நான் டப்பில் வந்து ப்ள நம்ம துணி துவைக்கிற டப்பில், பெரிய டப்பில் வாசலில் வச்சு, ஏன்னா வீட்டுக்குள்ளேனா கொஞ்சம் கெமிக்கல் வாடை வரும்ன்ட்டு வெளியில் வீட்டுக்கு வெளியில் வச்சு நான் வந்து கிண்டுறோம் நாங்கள். இதில் வந்து இப்போ ரெண்டாவது கலந்தது ஆர்பி சோடா அப்படின்னு சொல்கிறது, சோடியம் சல்ஃபேட்டுன்பாங்க. இது வந்து ஒரு மூணு கிலோ வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த இது வந்து இதுலேயுமே நம்ம கையிலேயே இது பண்ணிக்கலாம். நம்ம கைக்கு அரிப்பு, அலர்ஜி எதுவுமே வராது, நார்மலாக தான் இருக்கும், எந்த இதுவுமே ஒன்றும் செய்யாது. இது நல்லா சால்ட் மாதிரி தான், அதை நல்லா உடச்சி உடச்சி விடணும். இது வந்து ஹோல்சேல் கடையில் இப்போ ஆர்பி சோடா வந்து இப்போ ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா, மூணு கிலோ நூற்ற நூற்றி ஐம்பது ரூபா. இது மொத்தமாக நம்ம டோட்டலாக இது நம்ம செஞ்சு முடிக்கிறப்ப பதினாலு கிலோ வரும். ஒரு வருஷத்துக்கு ஒன்றேகால் வருஷம் ரெண்டு ஸ்பூன் நம்ம மினிக்க நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா அழுக்கு போகும். அதனால நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு அதுக்கு அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறத அப்புறம் இப்படி உடச்சி விடணும். நம்ம அதில் வந்து உடலை சின்ன சின்ன இது இருக்கும், அது கெ கெட்டியாக திரள் திரளாக இருக்கும் காற்றுக்கு. அதை வந்து நம்ம உடச்சி உடச்சி விட்டுட்டோம்னா நல்லா வந்துடும். நல்லா உடச்சி விடணும், கையிலேயே நல்லா ஈவனாக உடச்சி விடணும். உடச்சி விட்டதுக்கப்புறம் அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஜி சல்ஃபேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டு கிலோ நம்ம சேர்க்குறோம். இந்த ஜி சல்ஃபேட் வந்து கிலோ வந்து முப்பது ரூபா, ரெண்டு கிலோ வந்து அறுபது ரூபா. டோட்டலாக நம்மளுக்கு பாதிக்கு பாதி லாபம். இப்போ செலவு வந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து, ஜிஎஸ்டி இல்லாமல் தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஜிஎஸ்டியோடு சேர்த்து ஆயிரத்தி அறுபது ரூபா வரும் நம்மளுக்கு இந்த செய்கிறதுக்குரிய செலவு வந்து. இப்போ ஜி சல்ஃபேட் கலக்கிறத பார்க்குறீங்க நீங்கள். இதை வந்து இந்த மாதிரி கவரில் கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டில் வச்சு டப்பில் வச்சு செய்யணும். வீட்டுக்கு வெளியில் செஞ்சால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மூக்கில் மாஸ்க்கு போட்டுட்டு நீங்கள் செய்யணும். இப்போ வந்து ஆயிரத்தி அறுபது ரூபா டோட்டல் செலவாகும். ஆனால் ஒன்றேகால் வருஷத்துக்கு நம்ம துணி துவைக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூனோ அல்லது மூணு ஸ்பூனு ஒரு தடவை வாஷிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ் ஆகும். நம்ம ஒரு பிளாஸ்டிக் வாளியில் மூடியோடு உள்ள வாளியில் போட்டு நீட்டாக மூடி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவைக்கு ஒரு சின்ன நீல பாட்டிலில் வச்சுட்டு நம்ம வா வாஷிங் மிஷினுக்கோ இல்லது கையில் துவ துணி துவைக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டால் யூஸாக இருக்கும். இதையும் நல்லா உடச்சி விடணும். இந்த ஜி சல்ஃபேட்லேயும் அந்த திரள் திரளாக சின்ன சின்னதாக இருக்கும், உடச்சி விடணும். இதுவும் கைக்கு ஒன்றும் செய்யாது. அடுத்து நம்ம சிலது ஆசிட் சிலரின்னு சொல்லிட்டு ஒரு சில லிக்விட் மாதிரி ஊற்றுவோம். அது மட்டும்தான் நம்ம கரண்டியில் கிண்டணும். அது கொஞ்சம் அதுக்கு அடுத்து கிண்டுவோம். இப்போ இந்த ஜி சல்ஃபேட் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். இந்த நான் உடச்சி விட்றதுலேயே தெரியுது.
அது வந்து இப்போ சோடா வாஷிங் சோடாவாக ஆர்பி சோடா ஆர்பி சோடியம் சல்ஃபேட்டை மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இதுக்கடுத்து வர்ற இப்போ இது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இது மாஸ்க்கு இது மூக்கில் ஏறும், ஆனால் ஒன்றும் செய்யாது, அரிப்பு அலர்ஜி வராது, ஆனால் நம்ம மூக்கில் ஏறும். இதுக்கு பேர் ஒயிட்னர். அதாவது நல்ல துணிக்கு வந்து பிரைட்னஸ் கொடுக்கும், நல்ல காலரில் இருக்க அழுக்கெல்லாம் போகும், நல்ல துணி வந்து நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கு பேர். இப்போ நம்ம அடுத்து போட போகிறது ஒயிட்னரு. இந்த ஒயிட்னரில் வந்து பிவிஎன் சொல்லுவாங்க இந்த ஒயிட்னர். இப்போ நான் கலந்துருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. இது வந்து ரெண்டு பேக்கெட் போடுறோம். ஒரு பேக்கெட் வந்து அறுபது ரூபா, ரெண்டு ரெண்டு பேக்கெட் நூற்றி முப்பது ரூபா. இப்போ நான் சொன்னது வந்து நூற்றி முப்பது ரூபா ஒயிட்னரு. இதையும் நல்லா இதை வந்து மாஸ்க்கு போட்டு தான் நம்ம கிண்டணும். இதில் வந்து தூள் மாதிரி பறக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம மாஸ்க்கு போட்டு தான் பண்ணணும். இதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விடணும். இது கையில் பட்டால் ஒன்றும் எரியாது, அதனால் இதையும் கையிலேயே நம்ம கிண்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நெக்ஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிற லிக்விட் ஆசிட் சிலரி மட்டும் கண்டிப்பாக மரக்கரண்டியோ இல்லை வேறு கரண்டியோ வச்சு தான் கிண்டணும். அது கை விடக்கூடாது. அந்த அதனால் அந்த ஆசிட் சிலரி ஊற்றுறப்ப இப்போ கிண்டாச்சு. இப்போ ஒயிட் கலரில் நல்லா ப்யூராக இருக்குது. அடுத்து சேர்க்குறது வந்து உப்பு. உப்பு சேர்க்குறோம், தூள் உப்பு. தூள் உப்பு வந்து ஒரு கிலோ சேர்த்தப்ப ரொம்ப அழுக்கு போகலை. இதில் மூணு கிலோ நம்ம சேர்த்துருக்கோம், சரியாக இருக்குது. நல்லா வா அந்த Surf excel powder வந்து கெட்டி ஆகாமல் க தடுக்குது. இன்னொன்று கெட்டு போகாமல் அல்லது வேறு எதுவும் இதாகாமல் வாடை வராமல் இருக்கிறதுக்கும், துணி நல்லா பளிச்சுன்னு அழுக்கு நல்லா சுத்தமாக வெளியேறதுக்கும் இந்த மூணு கிலோ தூள் உப்பு வந்து சரியாக இருக்குது. டோட்டலாக வந்து இப்போ பத்து கிலோ கிட்டக்க நான் நேரராக வந்துருச்சு நம்ம கலந்தது. அடுத்து வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து இந்த தூள் உப்பையும் போட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு கிறிஸ் இப்போ பூ இது இப்போ ஊற்றுறது தான் ஆசிட் சிலரி அப்படின்னு சொல்கிறது. இது கையில் நம்ம தொடக்கூடாது. இது ஊற்றுறப்ப இது ஒரு லிட்ரு பாட்டிலு. இது ஆசிட் சிலரி டிபிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கெமிக்கல் கடையில் கிடைக்கும். நூற்றி எழுபது ரூபா ஒரு லிட்ரு. இப்போ வந்து இது நம்ம ஊற்றின ப பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம கையில் இது பண்ணணும். இதை நல்லா கிண்டி விடணும். இப்போ நாங்கள் வந்து இதை மாதிரி கிண்டி விட்டுட்டு வெளி இடத்துல வச்சுட்டு ஒரு சாக்கு போட்டு மூடி வச்சிட்டோம். மறுநாள் எடுத்து இப்போ மறுநாள் காலையில் நான் எடுத்திருக்கேன். நைட்டு கிண்டி வச்சிட்டோம். பன்னெண்டு மணி நேரம் கழித்து தான் அதை எடுத்து கையில் நம் நான் வந்து கையில் இப்போ கிளறி விட்றேன். உடனே பண்ணக்கூடாது. மறுநாள் நான் வந்து கையில் நல்லா கிளறி விட்றேன். கையில் கிளறி விட்டுட்டு இப்போ சென்ட்டு போட போட போகிறோம். இப்போ நல்லா கையில் கிளறி விட்டு Surf excel cent இருக்குல்ல, அது ரெண்டு பாட்டில். ஒரு பாட்டில் வந்து Surf excel cent வந்து ஒரு பாட்டில் வந்து அறுபது ரூபா. ரெண்டு பாட்டில் கலந்துருக்கும். அப்போ தான் வாசம் வரும். அது கலந்துருக்கும். இந்த இது வந்து இப்போ கலந்துருக்கோம். இதையும் நல்லா Surf excel ரெண்டு பாட்டில் கலந்ததை வந்து நல்லா கிளறி விடணும். அப்போ தான் வாசம் எல்லா பக்கமும் ஈவனாக போகும். அந்த பவுட்ருக்கு நம்ம போட்டுட்டு இது வந்து மறுநாள் காலையில் தான் பண்ணணும். மொதல் நாள் நைட் நீங்கள் பண்ணிங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் கேப் விட்டுறணும். அந்த ஒயிட் அந்த அப்போ தான் அந்த இது செட் ஆகும். நம்ம வந்து ஆசிட் சிலரி சேர்த்துட்டு உடனே கையில் தொடக்கூடாது. அதனால் மறுநாள் தான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். மறுநாள் காலையில் வந்து கையில் கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து அடுத்தது போட போகிறது வந்து கிறிஸ்டல்ஸ். கிறிஸ்டல்ஸ் வந்து என்ன போட கிறிஸ்டல்ஸ் வந்து அஞ்சு ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட். அது வந்து நல்ல கலர் கொடுக்கும். அது வந்து அடுத்து போட போகிறோம். இப்போ உடச்சி விடணும். உடச்சி விட்டோடனே இப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். உடச்சி விட்டதுக்கப்புறம் இந்த கிறிஸ்டல்ஸ் போடுறோம். இது அஞ்சு ரூபா பாக்கெட், ஒரு பாக்கெட் மட்டும் போட்டால் போதும். இது வந்து வண்ணம் கொடுக்குறக்கு இதை போட்டுட்டு அந்த இதில் ஈவனாக கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு ஒரு வாளியில் நம்ம பிளாஸ்டிக் வாளியில் கண்டெய்னரில் மூடி போட்ட வாளியில் நம்ம உடனே எடுத்து வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் வாடை வந்து போகாமல் இருக்கும். இது வந்து ஒரு வருஷம் அல்லது ஒன்றே கால் வருஷம் ஒரு நாலு மெம்பர்ஸ் உள்ள ஃபேமிலி, சிங்கிள் ஃபேமிலி, தனி குடித்தனமாக இருக்கிற ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து சரியாக இருக்கும். அவங்களோட துணி ஒரு நாளைக்கு துணிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது இருபத்தஞ்சி துணி வரைக்கும் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் சரியாக வரும். ரெண்டு இந்த செர்லாக் ஸ்பூன் மாதிரி ஒரு ஸ்பூன் இருக்கும்ல, அது போட்டால் சரியாக வரும். கரெக்டாக அழுக்கு நல்லா போகும். இப்போ மூடி வச்சுருந்ததை தான் காட்டுறேன். இந்த Surf excel liquid அந்த இதை காட்டியிருக்கேன். எப்படி கலக்கணுன்றதை காட்டிட்டேன் நான் ஏற்கனவே. இது வந்து செ சர்க்கி Surf excel cent perfume அந்த மூடி வச்சுருந்ததில் எப்படி கலக்கணுன்றதை ஆல்ரெடி காட்டிட்டேன். ஊற்றுனதை ஏற்கனவே காட்டிட்டேன். இப்போ திருப்பி ஒருக்க காட்டியிருக்கேன் பாருங்கள். அது ரெண்டு வீடியோ மாறி மாறி வந்துடுச்சு. அதனால் நான் மிஸ் திருப்பி அதே வீடியோ திருப்பி இதில் ஆட் ஆயிடுச்சு. சென்ட்டு கலக்கிறதை தான் காட்டினேன். Surf excel cent ரெண்டு பாட்டிலில் அது கலந்ததை தான் காட்டினேன். இப்போ நீங்கள் இதை எடுத்து வச்சு நீட்டாக ஒரு பிளாஸ்டிக் இதில் பெரிய வாளி மாதிரி இருக்கும்ல, அஞ்சு கிலோ வாளி, ஏழு கிலோ வாளி, அது அதில் எடுத்து வச்சுட்டு திருப்பி ஒரு கண்ணாடி டப்பா மாதிரி இருக்கும்ல, கண்ணாடி டப்பா அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் நான் நம்ம யூஸ் பண்ணுற டப்பாவில் மீதி உள்ளதை பவுட்ரை வந்து எடுத்து வச்சுட்டு அன்னன்னைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது கையில் நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா அழுக்கு போகும்.
இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுலேயும் இன்னும் ரெண்டு மூணு இது கலக்கலாம். ஆனால் இதுக்கே நல்ல அழுக்கு நல்லா போகுது. எசன்ஸ் வந்து நீங்கள் சர்ஃப் எக்ஸலில் இன்னும் வேறு எசன்ஸ் கலக்கணும், அல்லது லாவெண்டர் வேறு வாசம் எனக்கு வா வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அந்த சர்ஃப் எக்ஸல் இதோடு கலந்துக்கலாம். ஃப்ளவர்ஸ் சென்ட்டு கூட இன்னும் கலந்துக்கலாம். இன்னும் க எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கலந்துக்கலாம். அது வாசம் நல்லா தான் இருக்கும், அதோட மிங்கிள்டு ஆகிக்கிடும். ஆனால் நம்ம இந்த லிக் இந்த சென்ட்டை போட்டுட்டு நல்லா சுற்றி பரப்பி விடணும். பரப்பி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பரப்பி விட்டுட்டு நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு, இது டபுள் பிளாஸ்டிக் டப்பில் செஞ்சதுனால ஒன்றும் தெரியலை. அந்த ஆசிட் சிலரியை வந்து நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் கையில் தொடலை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த கிறிஸ்டல்ஸ் போடுறதை தான் காட்டுறேன். ஏற்கனவே அந்த வீடியோ திருப்பி ரி ரிப்பீட்டட் ஆகுது. கிறிஸ்டல்ஸ் போடுறது ஏற்கனவே ஆல்ரெடி போட்டுட்டேன், இது வந்து ரிப்பீட்டட் ஆகுது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். Thank you.